தங்கமயில் உறவுகளுக்கு வணக்கம். உறவுகளே, இங்கே பாருங்க, நம்ம தங்கமயில் தோட்டத்தில் ஒரு அவரைப்பந்தல் போட்டிருக்கோம். அதில் நிறைய அவரைக்காய் காய்ச்சிருக்கு. ஆனால் இப்போ இந்த முதல் அறுவடைக்கு நமக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். ரெண்டாவது அறுவடைக்கு பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ பிஞ்சு இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்த பாருங்களேன். நம்ம ஆடி மாதம் லாஸ்ட்டில் போட்டோம் இந்த சொரக்காய், பூசணிக்காய், அவரைக்காய் எல்லாமே. ஏற்கனவே நம்ம சொரக்காயெல்லாம் அறுத்துட்டோம். இன்றைக்கும் இருக்குது ஒரு ரெண்டு காய், அதையும் அறுக்கணும். இந்த பூவோட கலர் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எத்தனை டைம் சொன்னாலும் இந்த கலர் வேறு லெவலுங்க. உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் அவரைப்பந்தல் போட்டிருப்பீங்கல்ல, அவரைக்காய் காய்ச்சிருந்தது அப்படின்னா எப்போ காய்ச்சிது அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சிலதெல்லாம் ரொம்ப முத்தி இருக்குது. அவரைக்காய் வந்து எல்லோரும் அந்த மேலே இருக்க தோல் சாப்பிடுவாங்களான்னு தெரியல. ஆனால் முத்தி இருக்கும் போது அந்த உள்ளே இருக்க பருப்பு நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து பெங்களூர் ரோஸு. நேற்று நல்லா இருந்துச்சு, அழகாக குட்டியாக மலர்ந்துருந்தது. ஆனால் இன்றைக்கி ரொம்ப மலர்ந்துச்சு. இது விட இது ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே ரெண்டு பன்னீர் ரோஸ் இருக்குது பாருங்கள். இது இன்னும் மலரல. இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும். பேப்பர் ரோஸ் மாதிரி அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த செடியில் நிறைய மொட்டு இருக்குங்க. அடிக்கடி பூ கொடுத்துக்கிட்டே இருக்கு நம்ம தோட்டத்தில் ரோஸ். கட் பண்ண முடியலங்க, ஒரு வழியாக கட் பண்ணியாச்சு. பெருசாக மலர்ந்துருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இங்கே ஏற்கனவே ஒரு பன்னீர் ரோஸும் பறித்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் கூடையில். இது வந்து சேஞ்சிங் ரோஸுங்க. நான் நர்சரியில் பார்த்து உடனே கேட்டேன், எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இப்போது ஒயிட் கலரில் இருக்கா, மதியம் பார்க்கும்போது லைட் பிங்காக இருக்கும், ஈவினிங் பார்க்கும்போது இந்த கலரில் இருக்கும். இது நேற்று பூ. இங்கே பாருங்கள், குட்டியாக ஒரு ரோஸ், அழகாக இருக்குல்ல. அப்புறம் நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி குழம்புக்கு தேவையான கத்திரிக்காவை பறிச்சுக்கலாம். இப்போ தான் நம்ம உரம் போட்டு தண்ணி இறைச்சிருக்கோம். ஒரே சேராக இருக்குங்க கீழே ஃபுல்லாக.
கொஞ்ச நாளைக்கு கத்திரிக்காய்லாம் இருக்காது. அதனால வீட்டுக்கு மட்டும் தேவையானதை மட்டும் பறிச்சுக்கிட்டு போகலாம். இங்கே ஒன்று இருக்குது. நம்ம தோட்டத்தில் ஒரே ஒரு காக்கட்டான் செடி இருக்குது. அது கலர் காக்கட்டான் பூவு. உங்கள் ஊர்லலாம் இந்த பூவை என்னன்னு சொல்வீங்க? எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியாமல் நான் வேறு கூட எடுத்துகிட்டு வரல. அதனால் இங்கே பாருங்கள், ஒரு மூணு கத்திரி இலையை பறித்து நானே அதை பின் அடிச்சிட்டேன். பின்னுன்னா பின் கிடையாது, ஒரு குச்சியால் சொருகி வச்சுருக்கேன். ஒரு செடியில் இவ்வளோ பூ இருந்ததுங்க. அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது நம்ம போயிட்டு சொரக்காய் பறிக்க போகிறோம். போகிற இது வந்து நம்ம இதுக்கப்புறம் எருவெல்லாம் காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை, நம்ம வீட்டிலே இருக்குது மாடு இருக்கிறதுனால. பார்த்தீங்களா, இங்கே தான் இருக்குது. கட் பண்ண முடியலங்க, கேமரா பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் நானே எப்படி எப்படியோ அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இது முதல் சொரக்காய் இன்றைக்கி அறுத்ததில். இன்னொன்றும் இருக்குது பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்குது. ரெண்டாவது சொரக்காவும் அறுத்துட்டேன். இன்றைக்கி அறுவடை அவ்வளோதான். எனக்கு பிடிச்ச ரோஸ், காக்கட்டான், கத்திரிக்காய், அவரைக்காய், ரெண்டு சொரக்காய், அவ்வளோதாங்க. இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பூவு.